தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசு நியாயமான கோரிக்கைகளை கோரிக்கை தேர்தல் கால வாக்குறுதிகளை தேர்தல் پرندياغان نريويچي پرندياغان نريويچي پرندياغان نريويچي تمھنجي agarose تمھنجي agarose تمھنجي agarose پاتاچي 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 جيلو چرغا پاتاچي جيلو چرغي پاتاچي அரசு தமிழக அரசு தமிழக அரசு நன்றி சிறைய பார்த்தாச்சு தமிழக அரசு தமிழக அரசு பார்த்தாச்சு பார்த்தா உரிமைகளை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாரில்லை உரிமைகளை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயார் இல்லை

கோரிக்கைகளை கோரிக்கைகளை